சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. وإذا قيل لهم آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون.
அல்லாஹ் ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த நயவஞ்சகர்களிடத்திலே பூமியிலே நீங்கள் குழப்பத்தை விளைவிக்காதீர்கள் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால் நாங்கள் சீர்திருத்தவாதிகளே என்று அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள், ஆனாலும் அதை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்துவிட்டு அடுத்த வசனத்திலே 13வது வசனத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா மக்கள் இறை நம்பிக்கை, அதாவது சஹாபாக்கள் எப்படி இறை நம்பிக்கை கொண்டிருந்தார்களோ அதுபோன்று நீங்களும் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடத்திலே சொல்லப்பட்டால் அறிவினர்கள் நம்பியதை போன்று நாங்களும் நம்புவதா என்று அவர்கள் பதில் கூறுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள்தான் அறிவினர்கள், ஆனால் இதை அவர்கள் அறிவதில்லை என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று வசனங்களிலே அவருடைய மனோநிலையை சொல்லித் தருகின்றான். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த முனாஃபிக்கின்களிடத்திலே, நயவஞ்சகர்களிடத்திலே நீங்கள் பூமியிலே குழப்பம் செய்ய வேண்டாம் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத சொல்றான், நாங்கள்லாம் சீர்திருத்தவாதிகள். இன்னைக்கும் பல கூட்டங்கள் என்ன செய்யுதுன்னு சொன்னா, நாங்களெல்லாம் சீர்திருத்தவாதிகள்னு சொல்லிட்டு குழப்பத்தை விளைவிக்கிறதை நம்ம சொன்னா நம்ம பார்க்கிறோம். அதை தான் அல்லாஹ் சொல்றான், நீங்க குழப்பத்தை விளைவிக்காதீங்கன்னு சொன்னா அவங்கள தன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்களெல்லாம் சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொல்லிக்குவாங்க. ஆனா உண்மையிலேயே அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். அலான்னு சொன்னா ஒரு எச்சரிக்கை உணர்வோடு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றான், இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கின் லா யஷ்உரூன். அவர்கள்தான் குழப்பவாதிகள். உண்மையான ஹக்கில் இருக்கக்கூடியவர்கள், சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து நீங்கள் குழப்பவாதிகள் என்று அவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்கள்தான் குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவும் மாட்டார்கள். உணர்கிற அளவிற்கு அவருடைய மனோநிலை இல்லை என்பதை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்களை பற்றி இப்படி சொல்லித் தருகிறார். பூமியிலே குழப்பத்தை விளைவிப்பது என்பதற்கு பலவிதமான விளக்கங்களை சொல்லி காட்டப்படுகிறது. இறைவனுக்கு கீழ்ப்படிவதால் மட்டுமே, இறைவனுக்கு கீழ்ப்படிதல் மட்டுமே என்ன செய்ய முடியும்னு சொன்னா இந்த பூமியிலே ஒரு அமைதி நிலவ முடியும். இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தாதான், அவனுடைய கட்டளைகளுக்கு உட்பட்டு கட்டுப்பட்டு நடக்கிற பொழுதுதான் இந்த பூமியில அமைதி நிலவ முடியும். ஆனால் அந்த அமைதியை குலைக்கின்ற விதமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா நயவஞ்சகர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா மாறு செய்து மக்களை குழப்பி எது சத்தியம் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ளாத அளவிற்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா மக்களுடைய உள்ளங்களிலே குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அப்படிங்கிறத நம்ம என்ன சொன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்றதையும் இன்றைய காலகட்டத்திலே அதுபோல நடக்கிறது என்பதையும் அன்றைய காலகட்டத்திலேயும் முனாஃபிகீன்கள் அது போன்ற காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இந்த பூமியிலே குழப்பம் செய்தவர்கள் இறைவன் எதையெல்லாம் தடை செய்திருக்கின்றானோ அந்த செயல்களை என்ன செய்வாங்கன்னு சொன்னா துணிச்சலாக செய்வார்கள். கடமையாக்கியவற்றையெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கைவிட்டு விடுவார்கள். அல்லாஹ் எதையெல்லாம் கடமையாக்கி இருக்கிறானோ அதை கைவிட்டுருவாங்க. எதையெல்லாம் தடை செய்திருக்கிறானோ அதை துணிச்சலாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதை செய்ய முற்படுவார்கள். இவர்களும் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள், ஆனால் தங்களை சீர்திருத்தவாதிகளாக நினைத்துக் கொள்ளுவார்கள். அதே போன்று தங்களுடைய மார்க்கத்திலே இருக்கிற செய்திகளிலே அல்லாஹுடைய வசனத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய அந்த ஹதீதுகளிலே ஐயம் கொள்ளக்கூடியவர்களாகவும் சந்தேகம் கொள்ளக்கூடியவர்களாகவும் மக்களை சந்தேகத்திலே ஆழ்த்தக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள்.
இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீதுகளை, நிறைய ஹதீதுகளை சந்தேகத்திற்குரியதாக மக்களிடத்தில் சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம். அதான் அல்லாஹ் சொல்றான், அவங்க இடத்துல நீங்க இப்படிலாம் செய்யாதீங்கன்னு சொன்னா நாங்கெல்லாம் சீர்திருத்தவாதி இல்லை, இன்னமா நகனும் முஸ்லிஹூன், நாங்கள் சீர்திருத்தவாதிகள்னு சொல்லி அவங்க சொல்லிக்குவாங்க. ஆனா அவங்க அதை உணராமல் இருக்கிறார்கள், அவர்கள் தான் குழப்பவாதிகள்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக நாம் பார்க்கிறோம். அதே போல இறை நேசர்களுக்கு எதிராக இறைவனையும் அவனுடைய வேதங்கள் மற்றும் தூதர்களையும் ஏற்க மறுப்போருக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா உதவி செய்வார்கள். இறைநேசர்களுக்கு எதிராக, அதே போன்று மூமின்களுக்கு எதிராக எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட முடியுமோ, சந்தர்ப்பம் கிடைத்தால் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதையும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுவும் இன்றைய காலகட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு நாம ஒரு செய்தியை சொல்லலாம். சஹாபாக்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரே ஒரு செய்தியை சொல்லலாம். பிஉ மஊனா அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று. அந்த நிகழ்வு ரொம்ப சோகமான நிகழ்வு. அந்த நிகழ்வு இருக்கே சோகமான நிகழ்வு. என்னன்னு சொன்னா, சஹாபாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனை கற்றுக்கொண்டே வருகிறார்கள். இப்ப ஏறத்தாழ ஒரு 70 காரிகள் குர்ஆனை மரணம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த 4வது ஆண்டு. அந்த நேரத்தில் பனு சுலைம் கோத்திரத்தைச் சேர்ந்த, பனு சுலைம் என்று சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தைச் சேர்ந்த ரிஅல், தக்வான் மற்றும் உசைன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டத்தார் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருகை தர்றாங்க. வருகை தந்து, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம் என்று இருக்கிறோம், எங்களுக்கு குர்ஆனை சொல்லிக் கொடுப்பதற்கும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்கும் நீங்கள் சஹாபாக்கள் இருந்து சில பேர் எங்களுக்கு நீங்க அனுப்பி வைங்க, எங்க கூட்டத்தார் மிகப்பெரிய கூட்டத்தார்கள், எல்லோருக்கும் பாடம் படிக்க வேண்டும், பாடம் சொல்லிக் கொடுக்கும் சொல்லிட்டாங்கன்னு சொன்னா வந்து கேட்டுக்கொள்ளுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அன்றைக்கு குர்ஆனை மரணம் செய்திருந்த 70 காரிகளை என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஆமிர் இப்னு துஃபைல் அல் ஜஅஃபரி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய தலைமையில அந்த 70 பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அவன் 70 பேரும் போகிற நேரத்திலே பிஉரு மஊனா என்று ஒரு இடம், மக்காவுக்கு போற வழி, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போற வழி, பிஉரு மஊனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நீர்நிலை இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துக்கு போன உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, சஹாபாக்கள் அங்க இருக்கிற மக்களுக்கு செய்திகளை எடுத்து சொல்ல போற நேரத்திலே ஆயுதங்களை கொண்டு தாக்கி 70 நபர்களையும் கொன்று குவித்தார்கள். 70 காரிகளையும் 70 குர்ஆனை மனனம் செய்த சஹாபாக்களையும் நயவஞ்சகமாக அழைத்து போய் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அந்த இடத்திலே கொன்று குவித்தார்கள் என்பது வரலாற்றிலே நாம் பார்க்கிற செய்தி. அதுபோன்றுதான் என்ன செய்வாங்கன்னு சொன்னா உண்மையான நேர்மையானவர்களை காட்டி கொடுத்து அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா குழப்பத்தை ஏற்படுத்தி இது மாதிரியான காரியங்களிலே அந்த முனாஃபிக்கீன்கள் நயவஞ்சகர்கள் சூழ்ச்சி செய்து இந்த மாதிரியான விஷயங்களிலே ஈடுபட்டு சஹாபாக்களை கொல்லுகிற அளவிற்கு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா போனாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா. அதனாலதான் அவர்களை மடையர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஹுமுல் முஃப்ஸிதுன், அவர்கள் தான் குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லிட்டு அடுத்த வசனத்திலே 13வது வசனத்திலே அவங்கள்ட்ட சஹாபாக்கள் ஈமான் கொண்டதை போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாங்கள் என்ன மடையர்களா? அவர்களை போன்று நாங்கள் ஈமான் கொள்வதற்கு நாங்கள் ஒன்றும் மடையர்கள் இல்லவே, அவர்கள்தான் மடையர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி என்ன செய்றான்னு சொன்னா அந்த முனாஃபிக்கீன்கள் சொல்லுவார்கள். ஆனா அல்லாஹ் சொல்றான், அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாஉ, இவர்கள் தான் மடையர்கள், இந்த நயவஞ்சகர்கள் தான் பூமியிலே குழப்பத்தை விளைவிக்கக்கூடியவர்கள் தான், மக்களுக்கு மத்தியிலே சந்தேகங்களை உருவாக்கக்கூடியவர்கள் தான் மடையர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை அறிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள். நாங்கள் மடமைத்தனத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் ஒரு முட்டாள் தான் அடுத்தவனை பார்த்து முட்டாளும்பான். அடுத்தவனை பார்த்து எப்ப சொல்லுவாங்க? தான் முட்டாள்தனத்தில் இருக்கிறவன் தான் அடுத்தவர்களை பார்த்து இவர்களெல்லாம் முட்டாள்கள் என்று என்ன செய்வான் சொன்னா துணிச்சலாக சொல்லுவான் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி என்ன செய்யறோம்னு சொன்னா மக்களை எல்லாம் வழிகட்டவர்கள் சொல்லக்கூடியவர்கள் வழிகட்டிலே இருப்பவர்கள் என்பதையும் இந்த வசனம் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு முழுமையான நயவஞ்சகத்தனத்தை விட்டும் நம்முடைய உள்ளங்களை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹும் ரசூலும் மார்க்கமும் எதை நமக்கு சொல்லுகிறதோ அதை முழுமையாக கடைபிடித்து நாளை அல்லாஹுடைய திருப்தியோடு சுவனம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.